அருமையான தேவ பிள்ளையே, இந்த ஆண்டிலும் கூட கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் நம்மை அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாத்து வழிநடத்தி இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளை காணச் செய்த தேவனுக்கே நாம் ஸ்தோத்திரங்களை செலுத்துவோமாக. இதுவரை நம்மை அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாத்து வழிநடத்தின தேவன் இனியும் அவர் நம்மை பாதுகாக்க வழிநடத்த போதுமானவராய் வல்லமை உள்ள தேவனாயிருக்கிறார். உன்னை மகிழ்ந்து களிகூற பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, உன்னை மகிழ பண்ணுகிற, உன்னை களிகூற பண்ணுகிற தேவன் என்று உன்னை பார்த்து சொல்வது ரீமா நகலதர போஷிலிஹாந்துனி மனகதலபோ ரியாலதல போஷப லகுந்தன மாக்கபரகலத ரீகலதர போஷிலிஹாந்துனி மனகலதரபோ தியாலத ரீமேக்கபரபல கந்த நிகோனதன மாஷப லகுந்துனி மனகதலபோ ரியாலதர போஷப லகுந்தன மாக்கபனகத நீகலதர போஷிலிஹாந்தனமோ தியாலது நீ மீக்கபோ ரபல ஹந்து நீமனகாலதல போஷமனகதலபோ தீமனகாலதல போகமனஹந்தனஹாது நியாக்கமனகலதரபோ ரீமக்கபோ ரபலுகுலு துரிஹாந்து நீமனகலதரபோ தீமனகந்தலகாது நமாக்கபரகலதரபோ தியாலதரபோ ஷபா லகுந்து நீ மனகதரபோ. மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், நானோ உன் இருதயத்தை ஆராய்ந்து அறிகிற தேவனாய், உன் இருதயத்தின் காயங்களை அறிந்திருக்கிற தேவனாய் இருக்கிறேனே. நீ மனகாலதலபோ ஷபா லகுந்து நீ மனகதரபோ ரீக்கமானகதலபோ. சிறுமைப்பட்டு நொறுங்குண்ட காயப்பட்ட இருதயத்தோடு இருக்கிற உன்னை நான் காண்கிற தேவனாயிருக்கிறேன். நீ மனகலதரபோ ஷலிஹாந்து நீ மனகதலபோ. சகோதரர்களால் குழியிலே தூக்கி எறியப்பட்ட யோசேப்பை ரீக்கமானகதலபோ தப்புவித்து யோசேப்பின் சிறையிருப்பை மாற்றி யோசேப்பின் தலையை உயர்த்தின தேவனாகிய நான் ரீமனகாலதல ஹந்தன ஹோது நீமனகதலபோ உன் சிறையிருப்பையும் உன்னை விட்டு அகற்றி ரீக்கபார ஹலதர போஷப நகதனமோ உன்னை தப்புவித்து ரீமி நீமனகாலதரபோ உன் இருதயத்தின் காயங்களை குணமாக்கி ரீக்கமானகலதரபோ உன்னையும் நான் உயர்த்துகிற தேவனாயிருக்கிறேன். நீ மனகலதரபோ சகலத்தை நான் உனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே செய்து கொண்டிருக்கிறேன். நீ மாக்கபோ ரபல ஹந்து நீமனகதலபோ ரீமனகாலத ரீஹந்து நீமனகதலபோ ரீக்கமனகதலபோ ரீமி நீகலகதலபோ. எனக்கு முன்பாய் உண்மையாய் பரிசுத்தமாயிருப்பாயாக. ரீக்கமானகதலபோ என்னுடைய கற்பனைகளை நீ கை கொள்வாயாக. ரீமி நீகலகாலத நீகந்து நீம நகதனமோ உன் முழு இருதயத்தோடு உன் முழு ஆத்மாவோடு உன் முழு மனதோடு என்னிடத்திலே நீ அன்பு கூறுவாயாக. ரீக்கமானகதரபோ என் மீதே விசுவாசமாயிருப்பாயாக. என்னையே நீ முழு மனதோடு பற்றி கொண்டிருப்பாயாக.
ரீகமானகலத ரீகந்து ரீமனகதரபோ ரீமாக்கமனகதரபோ. என்னுடைய சமூகத்தின் பரிபூரண ஆனந்தத்தினால், என்னுடைய வலது பார்சத்தின் நித்திய பேரின்பத்தினால் நான் உன்னை நிரப்புவேன். நீ மினிகாலத ரிஹந்து ரீமனகதலபோ. உனக்காக நான் ஆயத்தம் பண்ணினவைகளை நிச்சயமாகவே உன் கண்கள் காணும். ரீமீக்கமானகதலபோ. நீ மகிழ்ந்து களி கூறுவாய். ரீகமானகதலபோ. உன்னை மகிழ பண்ணுவேன், உன்னை களி கூற பண்ணுவேன். நீக்கமானகத ரிஹந்து ரீமனகதலபோ. உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தையும் நீ சுதந்தரித்துக் கொள்வாய். அருமையான தேவ பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உன்னை மகிழ பண்ணுகிற தேவன், உன்னை களிகூற பண்ணுகிற தேவன், உன் சிறையிருப்பை மாற்றுகிற தேவன், நொறுங்குண்ட உன் இருதயத்தின் காயங்களை குணமாக்குகிற தேவன். தன் சொந்த சகோதரர்களாலேயே குழியிலே தூக்கி எறியப்பட்ட யோசேப்பை தப்புவித்து விடுவித்து யோசேப்பின் சிறையிருப்பை மாற்றி யோசேப்போடு கூடவே இருந்து யோசேப்பின் தலையை உயர்த்தின தேவனாகிய நம் தேவன் அவர் இன்றும் உன்னை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். உன் சிறையிருப்பையும் மாற்றுகிற தேவனாயிருக்கிறார். உன் இருதயத்தின் காயங்களையும் குணமாக்குகிற தேவனாயிருக்கிறார். உன்னையும் தப்புவித்து விடுவிக்கிற தேவனாயிருக்கிறார். உன் தலையையும் உயர்த்துகிற தேவனாயிருக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளையே, நீ யோசேப்பை போல தேவனுக்கு முன்பாக பரிசுத்தமாய் உண்மையாயிருப்பாயாக. தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு நடந்து கொள்வாயாக. தேவனுடைய கற்பனைகளை கை கொள்வாயாக. தேவனிடத்தில் உன் முழு இருதயத்தோடு, உன் முழு ஆத்மாவோடு, உன் முழு மனதோடு அன்பு கூறுவாயாக. சகலத்தையும் தேவன் உனக்கு நன்மைக்கு ஏதுவாகவே செய்து கொண்டிருக்கிறார். உனக்காக ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை நிச்சயமாகவே உன் கண்கள் காணும்படி செய்வார். நிச்சயமாகவே நீ சுதந்தரித்துக் கொள்வாய். தேவனுடைய சமூகத்தின் பரிபூரண ஆனந்தத்தினால், தேவனுடைய வலது பார்சத்தின் நித்திய பேரின்பத்தினால் நீ நிரப்பப்படுவாய். நிச்சயமாகவே தேவன் உன்னை மகிழ பண்ணுவார், உன்னை களிகூற பண்ணுவார். உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற அவருடைய ராஜ்யத்தை நிச்சயமாகவே நீ சுதந்தரித்துக் கொள்வாய். இதோ அதை உனக்கு அருளும்படியாய், அவரோடு கூட உன்னை கூட்டி சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நம் தேவன் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருப்பாயாக. இப்பொழுதும் கூட உன்னை மகிழ பண்ணுகிற, உன்னை களிகூற பண்ணுகிற தேவனையே நாம் நோக்கி பார்ப்போமா?
அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த ஆண்டிலும் கூட அப்பா, கடந்த செப்டம்பர் மாதம் முழுவதும் தகப்பனே அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாத்து வழி நடத்தி தகப்பனே இந்த அக்டோபர் மாதத்தின் முதல் நாளை கொடுத்தீரே. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. இம்மட்டுமாய் தகப்பனே அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாத்து வழி நடத்தின தேவனாகிய நீர் இனிமேலும் தகப்பனே அப்பா உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் அதிசயமாய் பாதுகாக்க வழிநடத்த நீர் போதுமானவராய், நீர் வல்லமை உள்ள தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை மகிழ பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. உம்முடைய பிள்ளைகளை கலிகூற பண்ணுகிற தேவனாய் இருக்கிறீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் அப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே உம்மிடத்தில் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை அருளும்படியாய், இதோ உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட கூட்டி சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற தேவனாய் இருக்கிறீரே. ரீமா நகலாதர போஷ பால ஹந்தன கோது நியாலது ரீமா கபோ ரமனகதரி ஆலதலபோ தீமான காலதர போஷ பால ஹந்தன கோது நீகாலகதனபோ தியாலதர போக பார பால ஹந்துரி மனகதரபோ தீமான கலதர போஷ பால ஹாந்து நீம நகாலதலபோ தீமா கபோ ரபல கதரி சிகப ரகந்தலபோ தீம நகாலதர போஷ பால ஹந்து நீம நகாலதரபோ. ஆம் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் தகப்பனே, உம்முடைய பிள்ளைகளின் இருதயத்தின் காயங்களை தகப்பனே நீர் காண்கிற தேவனாயிருக்கிறீரே. மனுஷன் பார்க்கிறபடி நீர் பாராத தேவனாயிருக்கிறீரே. மனுஷனோ முகத்தை பார்க்கிறான், நீரோ ஒவ்வொருடைய இருதயங்களை ஆராய்ந்து அறிகிற தேவனாய், உடைய இருதயத்தின் உள் காயங்களை தகப்பனே காண்கிற தேவனாய் அறிந்திருக்கிற தேவனாயிருக்கிறீரே. சிறுமைப்பட்டு அப்பா இருதயங்களில் காயங்களோடு காணப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் ஆற்றி தேற்றி குணமாக்குகிற தேவனாயிருக்கிறீரே அப்பா. தன் சொந்த சகோதரர்களாலேயே குழியிலே தூக்கி எறியப்பட்ட யோசேப்பை விடுவித்து யோசேப்பின் சிறையிருப்பை மாற்றி யோசேப்போடே கூடவே இருந்து யோசேப்பின் தலையை உயர்த்தின தேவனாகிய நீர் தகப்பனே, இன்றும் உம்முடைய பிள்ளைகளுடைய சிறையிருப்பை மாற்றி உம்முடைய பிள்ளைகளுடைய காயங்களை குணமாக்கி உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே தப்புவித்து விடுவித்து உம்முடைய பிள்ளைகளோடு கூடவே இருந்து உம்முடைய பிள்ளைகளுடைய தலையை உயர்த்துகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபார ஹலஹந்தன ஹோதன மாக்கபன் அபுது நீகலதரபோ தியாலதரபோ. உம்முடைய பிள்ளைகளுக்கு சகலத்தையும் நீர் நன்மைக்கு ஏதுவாகவே செய்து கொண்டிருக்கிறீரே. ரீமாக்கபோ ரமணகதலபோ. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒருபோதும் தீமை செய்யாத தேவனாய் இருக்கிறீரே. ரீகமான ஹலதரபோ ஷலிஹாந்து நீமனகதலபோ. யோசேப்பை போல தகப்பனே உமக்கு முன்பாய் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் தகப்பனே உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரும் ராஜா ஒவ்வொருவரும் தகப்பனே பரிசுத்தத்தோடு உண்மையோடு நடந்து கொள்ள கர்த்தர் கிருபை பாராட்டுங்க. உமக்கு பயப்படுகிற பயம் தகப்பனே ஒவ்வொருடைய இருதயங்களிலும் காணப்படட்டும் அப்பா. முழு மனதோடு தகப்பனே முழு ஆத்துமாவோடு முழு இருதயத்தோடு உம்மில் அன்பு கூர்ந்து உம்முடைய கற்பனைகளை கை கொள்கிறவர்களாய் உம்முடைய வருகை மட்டும் காணப்பட என் தேவன் கிருபை செய்யுங்கப்பா. உம்முடைய கற்பனைகளை கை கொள்ளுகிற உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் 1000 தலைமுறை மட்டும் இரக்கம் செய்கிற தேவனாயிருக்கிறீரே. ரீமி நீகல காலத நிகந்தன கதன மோக்கபனகதனமோ தீமி நிகாலதனமோ. உம்மிடத்தில் உண்மையாய் அன்பு கூறுகிற உம்முடைய பிள்ளைகளை தகப்பனே, உம்முடைய சமூகத்தின் பரிபூரண ஆனந்தத்தினால் உம்முடைய வலது பார்சத்தின் நித்திய பேரின்பத்தினால் நீர் நிரப்புகிற தேவனாயிருக்கிறீரே. ரீமாக்கபா நகலத ரிகந்த நகதரமோ. என்னுடைய பிள்ளைகளுக்கு, என்னிடத்தில் அன்பு கூறுகிற என் பிள்ளைகளுக்கு நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவைகளை அவர்களுடைய கண்கள் நிச்சயமாகவே காணும் என்கிறீரே. உம்முடைய வார்த்தையின்படியே ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணினவைகளை உம்முடைய பிள்ளைகளுடைய கண்கள் காணட்டும் அப்பா. அவற்றை எல்லாம் அவர்கள் சுதந்திரித்துக் கொள்ளட்டும் அப்பா. எந்த சத்துருவானவன் உம்முடைய பிள்ளைகளுடைய அப்பா ஆசீர்வாதங்களை வஞ்சிக்காதபடிக்கு தகப்பனே, ஹல்லேலூயா, சுதந்திரித்துக் கொள்ள விடாதபடிக்கு இருக்கிற எல்லா தடைகள், எல்லா பிசாசின் தந்திரங்கள், ரீமாக்கபாரகலதர போஷ மாக்கபனகந்தனமோ தீமி நீமனகாலதல ஹந்துனி மனகலதர போஷ மானகதலமோ தியாந்துரி மனகதுர பாலதர போஷ பலகதலமோ ரீமக்கபன ஹந்தன காதுனி மனதன மோஷ மனகதனமோ ரியாலதுரி மிக்கபபரகதலமோ ரீகந்துளி மனகதலமோ கமனகதலமோ ரீமினிகலகதலமுடைய பிள்ளைகளை விட்டு முற்றிலுமா எல்லா பிசாசின் தந்திரங்களும் முறியடிக்கப்பட்டு போவதாக. நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்த பண்ணினவர்கள் அவர்கள் முழுமையாக சுதந்திரித்துக் கொள்ளட்டும் அப்பா. உம்மாலே அவர்கள் மகிழ்ந்து களிகூரட்டும் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளை நீர் மகிழ பண்ணுகிறதுக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய பிள்ளைகளை களிகூற பண்ண போற தயவுக்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற உம்முடைய ராஜ்யத்தை அவர்களை சுதந்திரித்துக் கொள்ள போற தயவுக்காக ஸ்தோத்திரம். இதோ உம்முடைய பிள்ளைகளுக்கு ராஜ்யத்தை அருளி தகப்பனே, உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் இதோ நீர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறீரே. உம்மை சந்திக்க ஒவ்வொருவரும் உமக்கு முன்பாக நிற்கத்தக்கதாய் நிற்க பாத்திரவான்களாய் எண்ணப்படுவதற்கு தகப்பனே, எப்போதும் ஜெபத்திலே விழித்திருக்கிற பிள்ளைகளாய் எப்பொழுதும் தகப்பனே ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் கிருபை பாராட்டுகிற தயவுக்காக ஸ்தோத்திரம் அப்பா. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகள் தீங்குகளுக்கு விலக்கி ராஜா, உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்ட தேசங்களை என் தேவன் ஒரு விசையாய் கண்ணோக்கி பார்ப்பீராக. சகல விதமான பாதிப்புகளிலிருந்தும் தீங்குகளிலிருந்தும் தப்பித்து தகப்பனே, ஹல்லேலூயா தகப்பனே, நன்மையை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் கிருபை செய்யுங்கப்பா. தேசத்துல சமாதானமாய் வாசம் பண்ண என் தேவன் கிருபை பாராட்டுங்கப்பா.
தேசங்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை தாங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா. இந்த எல்லா சகல ஆபத்துகளும் தகப்பனே தீங்குகளும் உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை ராஜா ஹல்லேலூயாப்பா ஒவ்வொரு பிள்ளைகளும் உணரட்டும் ராஜா. இதோ உம்முடைய வருகை மிக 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 சமீபமா இருக்கிறதே தகப்பனே. ஒரு ஆத்மா கூட அழிந்து போவதை நீர் விரும்பாத தேவனாயிருக்கிறீரே அப்பா. சகல விதமான தீமைகளுக்கு விலக்கி ராஜா, சிறையிருப்புகளுக்கு விலக்கி அப்பா, அடிமைத்தனங்களுக்கு விலக்கி ராஜா, நரக ஆக்கினை தீர்ப்புக்கு விலக்கி ராஜா. தகப்பனே தங்களை தப்பித்துக் கொள்கிறவர்களாய் ஹல்லேலூயா உணர்வுள்ள இருதயம் உள்ளவர்களாய் அப்பா, குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்மாலே திறக்கப்பட்டவர்களாய் இதோ உம்முடைய பிள்ளைகளுக்காக நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ராஜ்யத்தை சுதந்திரித்துக் கொள்ளும்படியாய் உம்மோடு கூட சேர்த்து கொள்ளும்படியாய் ஆவலாய் வருகிற உம்மை சந்திக்க ஆயத்தத்தோடு காணப்பட என் தேவன் ஒவ்வொரு தேசங்களுக்கும் கிருபை பாராட்டுவீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.